Hi friends, welcome back our channel. இப்போது போன வர போன ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அவர்கள் திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம், காரைக்கால் துறைமுகம், திருநள்ளாறு ஆகிய ரயில் நிலையங்களை ஆய்வு செய்து உள்ளார். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விரைவில் பேரளம் காரைக்கால் ரயில் பாதை திறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, திருவாரூர், காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம், திருநள்ளாறு, அதே போல் மயிலாடுதுறை ஆகிய ரயில் நிலையங்கள் அமிர்த் பாரத்தில் இருக்குது. திருநள்ளாறு மட்டும் விட்டுருங்க, அமிர்த் பாரத்தில் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் உள்ளது. சில ரயில்கள் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட இறுதி பணிகள் நடந்துகிட்ருக்கு. மயிலாடுதுறைனா இறுதி பணிகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்காக ஆய்வு செய்வ திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆய்வு செய்தார்.
நம்ம நாகூர் ரீச் ஆக போகிறோம்.
ஸோ ஆய்வு செய்து எல்லா எல்லா ஊரும் பா எல்லா ஊரும் பார்த்துருக்காங்க. விரைவில் பயணிகள் போக்குவரத்து பேரளம் காரைக்கால் இடையே துவங்கப்படும் என்பதை தெரிவித்துள்ளார். அதை தான் அவங்க இந்த இந்த ஒரு விஷயத்தை தான் நான் முன்னாடியே அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன். சில பணி சில பணி காரணமாக என்னால் அப்டேட் பண்ண முடியல. ஸோ அதனால் தாமதத்துக்கு மன்னிக்கவும். ஸோ விரைவில் பேரளம் காரைக்கால் ரயில் பாதை திறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எட்டாம் தேதி அன்றைக்கி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எர்ணாகுளம் பெங்களூர் வந்தே பாரத் துவங்கியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது தமிழகத்தை நோக்கி, ஏன்னா இப்போ அமிர்த் பாரத்தில் முடிஞ்ச ரயில் நிலையம் எதுவுமே இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. ஸோ அடுத்த தமிழகத்தை நோக்கி வருவார்கள். கண்டிப்பாக பேரளம் காரைக்கால் இந்த மாதத்தில் துவங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் அமிர்த் பாரத்தில் முடிவடைந்த ரயில் நிலையங்களும் திறக்கப்படும். ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இதுதான் உங்களுக்கு போர்ட்டுக்கு போகிற லைனு.
உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன்.
பெங்களூர், ஆந்திரா, ஆந்திரா.
நன்றி, வணக்கம்.